ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய அடுத்த வீடு, அத்தியாயம் பத்தொன்பது. அன்று பகல் போஜனத்துக்கு மேல் இந்திராணி வீட்டில் இருந்த கந் கந்தைகளையெல்லாம் திரட்டி எடுத்துக்கொண்டு தைக்க உட்கார்ந்து விட்டாள். முற்றத்தில் கட்டியிருந்த பசுக்கன்றிற்கு ஆனந்தன் ஏதோ சிகிச்சை செய்து கொண்டிருந்தான். பொழுதை போக்குவதற்கு படிக்க எடுத்த கதை புத்தகத்தை கீழே போட்டுவிட்டு அருணா அண்ணன் செய்த வேலையை வேடிக்கை பார்க்கலானாள். வைத்தியர் கொடுத்த மருந்தை பாத்திரத்தில் இருந்த பாலில் போட்டு கலக்கினான் ஆனந்தன். பிறகு அதை ஒரு மூங்கில் குழாயில் நிரப்பி கொண்டு கன்றுக்குட்டியின் க கன்றுக்குட்டியின் தலையை தன் கால்களில் இடுக்கிக் கொண்டு குழந்தைக்கு பால் புகட்டுவது போல் மருந்தை புகட்டத் தொடங்கினான். வியப்புடன் அவன் செய்த காரியத்தை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த அருணாவிற்கு சிரிப்பு வந்தது. பலவந்தமாக விளக்கெண்ணையை தாயார் புகட்டும் போது வேறு வழியின்றி விழுங்கும் குழந்தையைப் போல கன்றுக்குட்டி ஆனந்தனின் பிடியில் நின்று திமிர முடியாது மருந்து பாலை கடக்கடக்கென்று ஓசையுடன் விழுங்கத் தொடங்கியது. அக்கா, இதை வந்து பாருங்க என்று இந்திராணி பக்கம் கூவிவிட்டு முற்றத்தில் இறங்கி அண்ணன் அருகே சென்று அமர்ந்து கொண்டாள் அருணா. அவசரமாக தைத்து கொண்டிருந்த இந்திராணி தன் வேலையை நின்று நிமிர்ந்து பாராமல், இதில் என்ன வேடிக்கை இருக்கிறது? இந்த காட்சியை தினசரி கண்டு எனக்கு அலுப்புதான் ஏற்படுகிறது. கன்றுக்குட்டிக்கு அப்பா மருந்து போடுவதை நீ சிறு குழந்தையாக இருக்கும் பொழுது பார்த்ததில்லை போல் பேசுகிறாயே என்றாள் சிறிது கோபத்துடன். தமக்கையின் வார்த்தைகள் தங்கையின் மனதை உறுத்தின. எனினும் அதை பாராட்டாமல், அப்பா சிகிச்சை செய்வதற்கும் அண்ணன் செய்வதற்கும் வித்தியாசம் அதிகம் இருப்பதால் எனக்கு இக்காட்சி புதுமையாகப்பட்டது என்று கூறிவிட்டு சிறிது நேரம் மௌனமாக இருந்தாள். பிறகு தொடர்ந்தாற்போல், அண்ணா, உங்களை பார்த்தால் இப்பொழுது மிகவும் தேர்ந்த மிருக வைத்தியர் போல் தோன்றுகிறது. அவ்வளவு லாவகமாக நீங்கள் இதற்கு சிகிச்சை செய்கிறீர்கள் என்றாள் வியப்பு மேலோங்கிய மெல்லிய குரலில். மருந்தை புகட்டி முடித்ததும் கன்றுக்குட்டியின் திகிலை தவிர்க்க அதன் முதுகை அன்புடன் தடவி கொடுத்த கொண்டிருந்த ஆனந்தன் தங்கை பக்கம் திரும்பினான். கலை பொருந்திய அவன் முகம் திடீரென சாம்பியது. வைத்திய கலை மீது என்றுமே எனக்கு அபாரமானதொரு மோகம். பண வசதியும் சௌகரியமும் அமைந்திருந்தால் நான் கட்டாயம் டாக்டருக்கு தான் படித்திருப்பேன் என்று கூறிவிட்டு ஏக்கத்துடன் பெருமூச்செறிந்தான். விளையாட்டாக கூறிய தன் வார்த்தைகள் தன் அண்ணன் மனதிலே புதைந்து கிடந்த நிறைவேறாத இளமை பருவத்து கனவு ஒன்றை நினைவுக்கு கொண்டு வந்துவிட்டதை உணர்ந்த அருணா தன் த நாவை கடித்து கொண்டாள். ஆனந்தனின் மனம் ஏக்கம் அவள் உள்ளத்தை வருத்தியது. அதனால் என்னன்னா, நீங்கள் ஆசைப்பட்டால் இப்பொழுது கூட டாக்டருக்கு படிக்க முடியாதா என்ன என்று ஆறுதலாக கேட்டாள். கரங்களை கழுவிக்கொண்டு மேல் துண்டினால் முகத்தில் வடிந்த வியர்வையை ஆனந்தன் துடைத்து கொண்டான். ஆன வயதெல்லாம் போய் இனி நான் எப்பொழுது படிக்க ஆரம்பிப்பது? எப்பொழுது டாக்டராக பட்டம் பெறுவது? மேலும் படிப்பதற்கு அந்த காலத்திலே இல்லாத வசதிகள் இப்பொழுது மட்டும் நம் குடும்பத்திலே அப்படி புதிதாக திடீரென்று தோன்றிவிட்டனவா என்ன என்று கேட்டான். அருணா துயரத்துடன் மௌனமானாள். அவர்கள் குடும்பத்தின் பொருளாதார நிலை இன்னமும் பழைய நிலையிலேதான் இருந்தது. முந்தைய நாட்கள் போல் தரித்திரம் அந்த வீட்டில் தலைவிரித்து ஆடவில்லை என்றாலும் கல்வி கற்க வசதிகள் ஒன்றும் பெருகி ஓடிவிடவில்லை. இந்த உண்மை அவளுக்கு மெத்தவும் கசப்பாக இருந்தது. என்ன பதில் கொடுப்பது என்று விளங்காமல் அவள் அண்ணனை பார்த்து அசட்டு புன்னகை புரிந்தாள். ஆனாலும் அருணா, என் ஆசை நிறைவேறாத லட்சியமாக போய்விடப் போவதில்லை. நாங்கள் படிக்காத குறையை நிவர்த்திக்க நீ படிக்க ஆரம்பித்திருக்கிறாய். நான் கடுக்க நான் கற்க ஆசைப்பட்ட வைத்திய கல்வியை நீ கற்று முடித்து விடப் போகிறாய். படித்து நீ விரைவில் டாக்டர் பட்டம் பெற்று விட்டாயானால் இந்த உலகில் என்னை விட ஆனந்தமடையப் போகிறவர்கள் யாரும் இருக்க முடியாது என்பது நிச்சயம். என் குட்டி தங்கை அருணா கனவை நனவாக்குவாள் என்ற இந்த நம்பிக்கை எனக்கு எவ்வளோ ஆறுதலாக இருக்கிறது தெரியுமா என்று அவன் மிகவும் அன்பாக பேசினான். அருணாவுக்கு உணர்ச்சி வசத்தில் கண்களில் நீர் பெருகியது. இன்பமும் துன்பமும் நெஞ்சை பிளந்தன. அண்ணா, இதுவரையில் நான் என் வருங்காலத்தை பற்றி ஒரு நாளும் சிந்தித்து பார்த்ததே இல்லை. இந்த பரீட்சைக்கு மேலே என்ன செய்வது என்று யோசனையின்றி முட்டாளாக இருந்துவிட்டேன். அப்படியே செய்கிறேன் அண்ணா, உங்கள் மன விருப்பப்படி நான் டாக்டருக்கு படிக்க முயற்சிக்கிறேன் என்றாள் தழுதழுத்த குரலில். அதுவரை மௌனமாக தைத்து கொண்டிருந்த இந்திராணி தன் கை வேலையை கீழே போட்டுவிட்டு எழுந்திருந்தாள். அண்ணன் டாக்டருக்கு படிக்க ஆசைப்பட்டார். அவரது ஆசையை நிறைவேற்ற நீ ஒத்துக்கொண்டிருக்கிறாய். அண்ணனைப் போலவே என் மனமும் நீண்ட நாளாக ஒரு கனவை கண்டு கொண்டிருக்கிறது. அதையும் நீ நிறைவேற்றி வைப்பாயா என்று கேட்டாள். அருணா பதில் பேசாது விழிப்பதைக் கண்ட இந்திராணி வறட்சியாக நகைத்தாள். அண்ணன் கொண்ட ஆசை போல் என்னுடைய கனவும் ஈடேறாத ஒரு அவல்தான். ஆனால் ஒரு சமயம் உன் வாழ்க்கையிலே அது நடக்கக்கூடும். என் ஆசை நிறைவேற வேண்டிய குணாதிசயங்கள் என்னிடம் நிச்சயம் இல்லை, தற்சமயம் இல்லை. இந்த நிலையில் நான் பணக்கார அழகான இளம் வாலிபனுக்கு வாழ்க்கைப்பட ஆசைப்பட்டால் சாத்தியப்படுமா சொல் என்று கேலியாக பேசுவது போல் கூறிவிட்டு நகைத்தாள். இந்திராணி பரிகாசமாக பேசவில்லை. உண்மையிலேயே அவள் இருதயத்தில் குமுறிக் கொண்டிருந்த இளமை பருவத்தின் கனவுகளில் ஒன்று அவ்வாறு வெளிப்பட்டது என்பதை உணர்ந்து கொண்ட தங்கை மனவெழுச்சி அடைந்தவளாக, உங்கள் ஆசை நிறைவேற முடியாத லட்சியமா என்ன? உங்களுக்கு என்ன இல்லை? அழகு இல்லையா? புத்திசாலித்தனம் இல்லையா என்றாள். இந்திராணியின் அழகு ஒன்றிற்கே எவ்வளோ பெரிய இடங்களிலிருந்து வரன்கள் வரக்கூடும். இனிமேல் நான் படிப்பது என்பது வேணுமானால் நடக்கக்கூடாத விஷயம். இந்திராணிக்கு பணக்கார கணவன் கிடைப்பது நடக்க முடியாத விஷயமா? எத்தனையோ பெரிய இடங்களில் ஏழை வீட்டு பெண்களை சம்மதம் செய்து கொள்கிறார்கள் என்று ஆனந்தன் பேசினான். ஆமாம் அண்ணா, நீங்கள் சொல்வது போல் சம்பவங்கள் நடக்கின்றன. ஆனால் அது வாழ்க்கையில் அல்ல, சினிமாவிலும் கதையிலும் நடக்கின்றன. என்னை விட அனுபவத்திலும் வயதிலும் மூத்தவராக இருந்தும் நீங்கள் பேசுவது வேடிக்கையாக இருக்கிறது. உதாரணமாக அயலூர் கிராமத்து பெரிய பண்ணை மாரப்ப கவுண்டர் நமக்கு ஒரு விதத்தில் உறவுக்காரர் தானே. அவர்கள் மகனுக்கு நம் வீட்டில் பெண் எடுக்க வாயை திறப்பாரோ என்ன என்று மிளவாக கேட்டாள்.
கேட்க மாட்டார் என்று எப்படி சொல்ல முடியும் என்று விவாதித்தான் ஆனந்தன் அவர்களை விட்டு கொடுக்காமல். கேட்க மாட்டார். அவர் வீட்டிலே சம்பந்தம் செய்து கொள்ள உங்களுக்கு என்ன அந்தஸ்து இருக்கிறது? பெரிய மாடி வீடு இருக்கிறதா? கார் இருக்கிறதா? பேங்கில் பணம் இருக்கிறதா? ஏக்கர் ஏக்கராக பூமி இருக்கிறதா என்று இகழ்ச்சியாக கேட்டாள் இந்திராணி. நீங்கள் கூறும் பொருள்கள் ஒன்றும் தற்சமயம் இல்லை. ஆனால் அவைகளை விட மிகவும் மேலான அழிக்க முடியாத விலை மதிப்பற்ற பண்பு நம்மிடம் இருக்கிறது என்று உற்சாகமாக பேசினாள் அருணா. உன்னை போல் நான் படித்தவள் இல்லை என்றாலும் எனக்கு உன்னை விட சில உண்மைகள் தெரியும். உங்கள் வீட்டு பண்பு இங்கே யாருக்கு வேண்டும்? பணம் இல்லாவிட்டால் உங்கள் வீட்டு பண்பிற்கு மதிப்பு கொடுப்பவர் யாரும் கிடையாது என்பதை நீ இனியாவது தெரிந்து கொள் என்று சிரித்துவிட்டு உள்ளே சென்று விட்டாள் இந்திராணி. அருணாவும் ஆனந்தனும் அவள் சென்ற பின் ஒருவரொருவர் பார்த்து கொண்டனர். என்ன பேசுவது என்றே புரியாததனால் ஆனந்தன், சரி, எனக்கு வெளியே வேலைகள் இருக்கின்றன, கவனிக்க வேண்டும், விவாதிக்க பொழுதில்லை என்று முணுமுணுத்துவிட்டு தோட்டத்து பக்கம் சென்று விட்டான். கதை புத்தகத்தை எடுத்து வைத்து கொண்டு தாழ்வாரத்தில் படிக்க உட்கார்ந்தாள் அருணா. தமக்கை கூறிய யாவும் சிந்தையினிலே சுழன்று கொண்டிருந்ததனால் அவளால் கதையை ஊன்றி படிக்க முடியவில்லை. அவள் மனத்திலே திடீரென்று பலவிதமான துயரம் நிறைந்த எண்ணங்கள் வந்து கவிழ்ந்து கொண்டன. உண்மையிலே உலகிலே பணம் அவ்வளவு முக்கியமானதா? குணத்திற்கும் மற்ற ஏனைய குண விசேஷங்களுக்கும் அதற்கு முன்பு மதிப்பில்லையா? பழனியப்ப கவுண்டர் எவ்வளோ பெரிய பணக்காரர்! அப்படி இருந்தும் கொஞ்சமும் டாம்பிகமோ ஆடம்பரமோ இன்றி எவ்வளோ இனிமையாக எளிமையாக காணப்படுகிறார். லோகநாயகி அம்மாள் மட்டும் என்ன பணம் உள்ள பெருமையை என்றாவது வார்த்தைகளால் தெரிவித்தது உண்டா? அந்தஸ்தில் சிறிதும் ஒற்றுமை இல்லாத போலும் போதும் அந்த தம்பதிகள் அருணாவிடம் அன்பு பாராட்டவில்லையா என்று தனக்குள்ளே மிகவும் சிந்தித்து கொண்டிருந்த அருணா திடீரென்று எதையோ நினைத்து கொண்டவள் போல் கதை புத்தகத்தை கீழே போட்டுவிட்டு நிமிர்ந்து உட்கார்ந்தாள். இதுவரை மறந்து விட்டிருந்த அந்த சம்பவம் நினைவுக்கு வரவே அவள் இதயம் உணர்ச்சி கொந்தளிப்பில் படபடவென அடித்து கொண்டது. மனோன்மணி என்று என்ன சொன்னால்? இனிமேல் சுரேஷ்குமாரிடம் நெருங்கி பழகுவது கூடாது என்றல்லவா கூறினாள். சுரேஷ்குமாரின் மீது நான் அன்பு பாராட்டக்கூடாதாம். ஏன் ஏன் என்று இவ்வாறு அவளது சிந்தனை ஓடியது. படித்திருந்தும் மனோன்மணிக்கு குறுகிய மனப்பான்மை அதிகம். ஏதோது பேசிவிட்டாள். சுரேஷ்குமாரன் அவளைப் போல் நினைப்பவன் அல்ல. நளினியும் அப்படிப்பட்ட நினைவு கொண்டவள் அல்ல. சிநேகிதத்திற்கும் அந்தஸ்திற்கும் எவ்வித சம்பந்தமும் கிடையாது என இருவரும் நினைப்பவர்கள். சுரேஷ்குமாரன் சிறு வயதிலேயே மனோன்மணியின் பேச்சை காதில் போட்டுக்கொள்ள மாட்டான். வளர்ந்து வாலிபனாகி விட்டான். பெரிய பரீட்சைக்கு படிக்கிறான். அவனது தன்னம்பிக்கை முன்னைவிட இன்னும் அதிகமாக அல்லவா வளர்ந்து விட்டிருக்கும். மனோன்மணி பேச்சை கேட்டு சிறு வயதிலேயே பழகிய சிநேகிதர்களின் நட்பை அவன் ஒரு காலம் உதறிவிட மாட்டான் என்று தனக்குள்ளே சமாதானம் செய்து கொண்டாள். இரவு போஜனத்திற்கு பிறகு தாழ்வாரத்தில் கொண்டு வந்து தன் படுக்கையை விரித்து கொள்ள ஜமுக்காலத்தை எடுத்து உதறினாள் அருணா. கசங்கியது போல் காணப்பட்ட சிறு காகித மடிப்பு எங்கிருந்தோ தொப்பென்னு தரையில் விழுந்தது. எடுத்து மாடத்திலிருந்து விளக்கருகில் சென்று அதை பிரித்து படித்தாள். அன்புமிக்க இந்திராணி, இரண்டு வருஷ காலம் உன்னை பிரிந்து இருக்க வேண்டும் என்ற நினைப்பு என் மனதை சித்திரவதை செய்கிறது. உன்னை கண்களால் காண முடியாவிட்டாலும் இந்த இரண்டு வருஷமும் என் உள்ளத்திலே சதா உன் நினைவு இருந்து கொண்டே இருக்கும் என்பது நிச்சயம். படிப்பு முடிந்த அயல் நாட்டில் நின்று நான் வாழ் வரும் வரை எனக்காக நீ காத்திருப்பாய் என பூர்ணமாக நம்புகிறேன். முன்பே வாக்கு கொடுத்திருப்பது போல் எண்ணத்தினால் கூட உனக்கு நான் துரோகம் செய்ய மாட்டேன் என்பதை மீண்டும் இங்கே வற்புறுத்தி எழுதுகிறேன். அன்பே, துயரப்படாதே. இரண்டு வருஷமும் இரண்டு நொடியில் சென்றுவிடும். விரைவாக திரும்பி வந்து விடுவேன். தற்சமயம் பணம் நம்மை பிரிக்க முயற்சித்தாலும் நான் திரும்பி வந்ததும் அதனுடைய ஆதிக்கம் குறைந்துவிடும். பணமோ அந்தஸ்தோ வேறு எந்த சக்தியோ நம்மை இனிமேல் பிரிக்க முடியாது. உன் அன்பன் சேகர். கடிதத்தை படித்து முடிப்பதற்குள் வாயிற்கதவை யாரோ பலமாக தட்டும் ஓசை கேட்கவே அவசரமாக மடித்து இடுப்பில் செருகிக் கொண்டு ஓடி சென்று கதவை திறந்தாள் அருணா. சந்தையிலிருந்து சாமான் மூட்டைகள் சகிதம் உள்ளே நுழைந்த தந்தையை கண்டதும் அவள் உடல் பயத்திலே விடவிடவென்று நடுங்கியது. ஏதோ குற்றம் செய்து விட்டவள் போல் அவள் திரு தெருவென விழித்தாள் கலவரத்துடன். அத்தியாயம் இருபது. மூட்டைகளை இறக்கி ரேழியில் வைத்த சதாசிவம், வண்டியில் பின்னாக்கு கூட இருக்கு, போய் எடுத்து வா, மலைச்சு போய் நிற்கிறியே என்று அதட்டிய போதுதான் அருணாவிற்கு தன் உணர்வு வந்தது. சற்றென்று தந்தையின் கட்டளைக்கு பணிய வாயிலுக்கு சென்றாள். வண்டியை அருகில் இருந்த சந்தில் வழக்கம் போல கொண்டு தள்ளி வைத்துவிட்டு கொட்டிலில் மாட்டை கட்டினான் ஆனந்தன். போரிலிருந்து வைக்கோலை கொஞ்சம் அள்ளி கொட்டிலில் வீசிவிட்டு உள்ளே வந்தான். இந்திராணி அவசரமாக பரிமாறிய உணவை வேண்டா வெறுப்பாக சாப்பிட்டு முடித்த சதாசிவம் கை கழுவிக்கொண்டு வெற்றிலை பெட்டியுடன் முற்றத்து கயிற்று கட்டிலில் வந்து உட்கார்ந்து கொண்டான். யாரிடமும் ஏதும் பேச முற்படாது அவன் மனு மௌனமாக இருந்ததை கண்ணுற்ற ஆனந்தனுக்கு தந்தை ஏதோ காரணத்தினால் மிகவும் கோபமாக இருக்கிறார் என்பது நொடியில் விளங்கிவிட்டது. வெற்றிலை பெட்டியிலிருந்து கையளவு பாக்கை அள்ளி வாயில் போட்டுக்கொண்ட சதாசிவம் திடீரென்று மகன் பக்கம் திரும்பி, வர வர நிலைமை கெட்டு கிடக்கிறது, மோசம் மோசம் என்று உரத்த குரலில் கோபத்துடன் கூறினான். பின்னாக்கு கூடையை புழக்கடை தாழ்வாரத்தில் கொண்டு பத்திரப்படுத்திவிட்டு கூடத்திற்கு வந்த அருணா இருளில் தூண் மீது சாய்ந்து கொண்டு நின்ற தன் அக்காவுக்கு அருகே வந்து நின்று கொண்டிருந்தாள். வர வர யாரையும் நம்ப முடியவில்லை. இப்படியெல்லாம் நடக்கும் என்று தெரிந்திருந்தால் என்று கூறி முடிக்காத கோபத்துடன் பற்களை நரநரவென்று கடித்தான் சதாசிவம். திகிலில் அருணாவின் நெஞ்சு உலர்ந்து போயிற்று. நெற்றி மீது ஆறாக வழிந்த வேர்வையை முந்தானையால் துடைத்து கொண்டு அருகிலிருந்த தூணை ஆதரவாக பிடித்து கொண்டாள். மூச்சு விடவும் பயந்தவளாக தந்தை மேலே என்ன சொல்லப் போகிறார் என்று ஆவலில் துடித்து கொண்டு நின்றாள். கருப்பண்ணன் என்னிடம் இத்தனை வருஷமாக எவ்வளோ பணம் வாங்கி தின்றிருக்கிறான். நன்றி கெட்ட கழுதை. நேற்று சந்தையில் அவன் என்னை பார்த்து கொஞ்சமும் மதிக்காம ஒரு தினுசா நடந்து கொண்டான். முதலில் எனக்கு அவன் நடத்தை புரியவில்லை. பிறகு மெதுவாக விஷயத்தை விசாரித்ததில் அவன் நமக்கு எதிராக காரியம் செய்த கிளம்பியிருக்கிறான் என்று தெரிஞ்சது என்று கூறிவிட்டு வெற்றிலையை பெட்டியை கோபத்துடன் தடார் என்று மூடினான் சதாசிவம். அப்படியா என்று ஹீனஸ்வரத்தில் ஆனந்தன் பதிலுக்கு முனிகியது தந்தையின் கோபத்திற்கு தூபம் போட்டது போல் இருந்தது. அப்படியானே மெல்ல கேட்குறியே, அந்த கருப்பண்ணன் நம்ம பிழைப்பிற்கே மண்ணை போட கிளம்பியிருக்கிறான். பட்டணத்திலிருந்து அடுத்த வீட்டு கேள்வி அன்னம்மா பேரன் எவனோ ஒருத்தன் வரப்போகிறானாம். அவனுடன் கூட்டாக சேர்ந்து கருப்பண்ணன் பால் பண்ணை வைத்து நமக்கு எதிராக போட்டி வியாபாரம் நடத்தப் போகிறானாம். அதற்காக நேரில் நல்ல பசுக்களாக பார்த்து வாங்க சந்தைக்கு வந்திருந்தான். நேற்று வரை என்கிட்டே பால் வாங்கி வெளியூரில் விற்று பிழைத்த அல்ப பயல் அல்ப பயல் இவன் என்னை எதிர்த்து போட்டி போட போகிறானாம். எவ்வளோ பணம் என்னிடமிருந்து தின்றிருக்கிறான். கொஞ்சமாவது நன்றி இருந்தால் இந்த அடாத காரியத்தை செய்ய முன் வருவானா? போன வருஷம் காய்ச்சலிலே கிடந்த போது இந்த கருப்பண்ணனுக்கு ஒரு மாதம் முன் பணம் வாங்காமலேயே நம்பிக்கையின் பேரிலே வாடிக்கையாக பால் ஊற்றினேன். அதையெல்லாம் நினைத்து பார்த்தானா? ஏதோ ரெண்டு காசு அந்த பட்டணத்து பையனிடம் கண்டதும் நமக்கு எதிரியாக புறப்பட்டு விட்டான். அதற்கு தான் சொன்னேன், யாரை நம்புறதுனே தெரியாமல் உலகம் வர வர கெட்டு கிடக்குன்னு என்று படபடவென்று பேசினான். ஆனந்தன் தலையை சொரிந்து கொண்டான். சட்டை பித்தானை ஒரு முறை திருகிவிட்டு லேசாக இருமிக் கொண்டான். தந்தை கோபமாக இருக்கையில் அவரிடம் பேச இத்தகைய சேஷ்டைகள் மேற்கொண்டால்தான் மேற்கொண்டால்தான் அவனுக்கு துணிச்சல் ஏற்படுவது வழக்கம். அடுத்த வீட்டு அன்னம்மா பாட்டியின் பேரன் நீங்கள் சந்தைக்கு புறப்பட்ட பின்னாடியே இங்கே குடி வந்து விட்டானே. காலையிலே தோட்டத்தை பெருக்கி சுத்தப்படுத்தி கொண்டிருப்பதை கூட பார்த்தேன் என்று முடிவில் துணிவாக சொன்னான். வந்து விட்டானா? வந்த வேகத்திலே எல்லாம் எல்லாம் மூசாவாக நடக்கிறது என்று சொல்லு. அப்படியா சங்கதி? சரி, நாளை காலையிலே முதலில் இரண்டு ஆளை கூட்டி வந்து இடிஞ்சு கிடக்கிற இடைச்சுவரை எழுப்பிவிட்டு மறு வேலை பார். பட்டணத்திலிருந்து வந்த பயல் எப்படிப்பட்டவனோ, காலம் முன் போல் இல்லை. நம்ம வீட்டில் வயது வந்த பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க. நாம் தான் துஷ்டரை கண்டால் விலகி போக வேண்டும் என்று முணுமுணுத்துவிட்டு சதாசிவம் கூடத்திற்கு சென்றான். பரனில் செருகி வைத்து செருகி வைக்கப்பட்டிருந்த பாயை இழுத்து எடுத்துக்கொண்டு வாயில் திண்ணைக்கு தூங்க சென்று விட்டான். அப்படியே செய்கிறேன் என்று பதிலளித்த ஆனந்தன் தன்னுடைய படுக்கையை தூக்கி கொண்டு தந்தையின் பின்னால் வாயிலுக்கு படுக்க கிளம்பினான்.
தந்தையும் தனையனும் திண்ணையில் பாயை விரித்து கொண்டு படுத்ததும் கதவை தாளிட்டு கொண்டு இந்திராணி உள்ளே வந்தாள். அப்பாவுக்கு கோபம் ஏற்படும்னு ஏதாச்சும் வந்து தொல்லை கொடுத்து கொண்டு தான் இருக்கிறது இந்த அண்ணம்மா பேரன். சும்மா பட்டணத்தில் கிடந்து துளைக்க கூடாதா? இவன் எதற்கு நம்ம வயிற்றெரிச்சலை கொட்டி கொள்ள புறப்பட்டு வந்தான்? இனிமேல் சதா அப்பா அடுத்த வீட்டு குற்றப்பத்திரிகை படித்த வண்ணமா இருப்பார் என்று அழைத்து கொண்ட வண்ணம் ஜமுக்காலத்தை விரிக்க உதறி கொண்டிருந்தாள். அவளுக்கு பதில் ஏதும் கூறாத அருணா தன் படுக்கை மீது வந்து உட்கார்ந்தாள். தந்தையின் கோபத்தை பற்றி பலவாறு விபரீதமாக தன்னுள் கற்பனை செய்து கலங்கி போயிருந்த அவளுக்கு அவர் கோபத்தின் உண்மை காரணம் தெரிந்ததும் மிகவும் ஆறுதல் ஏற்பட்டது. ஆனால் அதற்கு பதில் அவள் உள்ளத்தை விவரிக்க இயலாத ஒரு வருத்தம் வியாபித்து கொண்டது. பார்த்திராத முன்பே துவேஷம் பாராட்ட தலை கெட்டு தலைப்பட்ட தந்தை அடுத்த வீட்டுவர்களுடன் எத்தகைய உறவும் கொண்டாட சிறிதும் விரும்ப மாட்டார். விரோதத்தை நிலைநாட்டுவது போல் இடைச்சுவரும் எழும்பிவிடப் போகிறது. சிதம்பரத்துடன் ஆரம்பித்த நட்பிற்கு இனி முற்றுப்புள்ளி வைப்பதை விட வேற வழி இல்லை. திடீரென்று முகத்தை திருப்பிக் கொண்டு பேசாது மௌனம் சாதித்தால் அடுத்த வீட்டு சவுந்தரம்மாள் அருணாவை பற்றி என்ன நினைத்து கொள்வாள்? படித்தும் மரியாதை இல்லாத மூட ஜென்மம் என்றல்லவா இழிவாக எண்ணிக்கொள்வாள். இந்த சிந்தனை அருணாவிற்கு மெத்த துயரத்தை கொடுக்கவே அவள் படுக்கை மீது சாய்ந்து கொண்டு கண்களை இறுக மூடியபடி தூங்க முயற்சித்தாள். எவ்வளவு நேரம் தன்னை மறந்து பற்பல சிந்தனை சிந்தனைகளில் பற்பல சிந்தனைகளில் ஈடுபட்டிருந்தாலோ தெரியாது. யாரோ பெருமூச்சு விடும் சப்தம் கேட்கவே திடுக்கிட்டு விழித்து கொண்டு படுக்கை நின்று துள்ளி எழுந்து உட்கார்ந்து கொண்டாள். விடிவிளக்கை கையில் பிடித்து கொண்டு நின்ற இந்திராணி முற்றத்தில் தரையில் ஏதோ தேடிக்கொண்டிருந்தாள். என்ன அக்கா என்று பின்னிருந்து எழுந்த தங்கையின் குரலை கேட்டு அவள் அசந்து போய்விட்டாள். ஒன்றுமில்லை என்று குழறியபடி பதிலளித்த சகோதரியின் முகத்தை விளக்கு வெளிச்சத்தில் உற்று நோக்கிய அருணாவிற்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. இந்திராணியின் அழகிய முகம் பீதியில் வெளிரடைந்து விட்டிருந்தது. கயல்களைப் போல சுழலும் அவளது இரு கண்களிலும் மிரட்சி குடிக்கொண்டிருந்தது. என்ன தேடுகிறீர்கள் என்று வினவிய அருணா எழுந்து முற்றத்திற்கு வந்தாள். ஒன்றுமில்லை என்று பதிலுக்கு முனைகிய தமக்கை தன் கண்களில் பொங்கி வழிந்த கண்ணீரை சிரமப்பட்டு அடக்கிக் கொள்வதை குறிப்பாக கண்டு கொண்ட அருணாவுக்கு சற்றென்று விஷயம் விளங்கிவிட்டது. அக்கா, நீங்க இதை தானே தேடுகிறீங்க என்று கேட்டுக்கொண்டே இடையில் செருகி வைத்திருந்த கசங்கி போன அக்கடிதத்தை எடுத்து நீட்டினாள். பதற்றத்துடன் தங்கையின் கரத்தில் நின்று அதை அவசரமாக எடுத்துக்கொண்ட இந்திராணியின் முகம் பயத்தில் இன்னும் அதிகம் வெளுத்து போயிற்று. உனக்கு இது எப்படி கிடைத்தது என்று அவள் நடுங்கிய குரலில் மெல்ல வினவினாள். என் தலகாணி உறைக்குள் கிடந்தது. படுக்கையை உதறும் போது கீழே விழவே எடுத்து பிரித்து பார்த்தேன் என்று உண்மையை மறைக்காது ஒப்புக்கொண்டாள் அருணா. அப்படியானால் இதை நீ முழுவதும் படித்தாய் இல்லையா என்று கேட்ட இந்திராணியின் குரல் ஒரு விமலில் முடிந்தது. என்னவாக இருக்கும் என்று ஆவல் பிரித்து படித்து விட்டேன். இதை பற்றி உங்களிடம் பேசும் முன் அப்பா வந்து விட்டார் என்றாள் அருணா மிகவும் வருத்தத்துடன். கண்ணீரை துடைத்து கொண்டு இந்திராணி விளக்கை சுவரின் ஆணியில் மாற்றிவிட்டு தாழ்வாரத்திற்கு வந்தாள்.
சிறிது நேரம் குழப்பத்தில் மௌனமாக இருந்துவிட்டு பிறகு மெல்லிய குரலில், அருணா, இப்பொழுது நீ என்ன செய்ய போகிறாய்? அப்பாவிடமோ அண்ணனிடமோ சொல்லிவிடப் போகிறாய் இல்லையா? உண்மையை சொல் என்று கேட்டாள். இருளில் நின்று கொண்டிருந்த சகோதரியின் முகம் இப்பொழுது அருணாவுக்கு தெரியவில்லை. எனினும் அவள் கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருந்தாள் என்பதை அவளது தழுதழுத்த குரல் அறிவித்தது. என்ன பதில் சொல்வதென்று தெரியவில்லை அக்கா. எனக்கு ஒரே குழப்பமாக இருக்கிறது, பயமாகவும் இருக்கிறது என்று பதிலளித்த அருணாவுக்கு அழுகையே வந்துவிடும் போல் மிகவும் துக்கம் ஏற்பட்டது. நீ சிறு குழந்தை, வயதில் என்னை விட இளையவள். உன்னிடம் இதை சொன்னால்தான் என்ன விளக்க விளங்கப் போகிறது? கடிதத்தை படித்து அரைக்குறையாக தெரிந்து கொண்டிருக்கிறாய். முழுவதும் தெரிந்து கொண்டால் எனக்கு உதவி செய்யலாமோ என்னவோ என்ற ஆசையால் ஒரு வருஷமாக என் உள்ளத்தில் புதைத்து வைத்திருக்கும் ரகசியத்தை சொல்லிவிடுகிறேன். அயலூர் பண்ணையார் மகன் சோமசேகரும் நானும் ஒருவர் ஒருவர் காதலிக்கிறோம். பிஏ பரீட்சை கொடுத்துவிட்டு பண்ணையார் மகன் போன வருஷம் லீவுக்கு கிராமத்திற்கு வந்திருந்த சமயம் எதேச்சையாக என்னை முதல் முதலாக ஆற்றங்கரையிலே சந்தித்தார். பிறகு நான் நீர் எடுக்க போன ஒவ்வொரு சமயமும் அவரும் ஆற்றுக்கு வரத் தொடங்கினார். எப்படி ஏற்பட்டது, என்ன விதமாக ஏற்பட்டது என்றெல்லாம் என்னால் விவரிக்க முடியாது. பரஸ்பரம் ஒருவர் மீது ஒருவர் அன்பு கொண்டிருப்பதை வார்த்தைகளாலும் கடிதங்களாலும் தெரிவித்து கொண்டோம். அருணா பதிலளிக்காது பெருமூச்செறியவே இந்திராணி தொடர்ந்தாற்போல் பேசலுற்றாள். அருணா, காதல் என்பது எத்தகைய உணர்ச்சி என்பதை உனக்கு இந்த சமயம் நான் எவ்வளவு எடுத்து கூறினாலும் விளங்காது. ஆனால் இப்பொழுது இல்லாவிட்டாலும் பின்னொரு சமயம் நீ அறிந்து கொள்வாய். சோமசேகர் தற்சமயம் இங்கே இல்லை. மேற்படிப்பிற்காக சீமைக்கு சென்றிருக்கிறார். திரும்பி வந்ததும் என்னை விரைவில் திருமணம் செய்து கொள்வதாக வாக்கு கொடுத்திருக்கிறார் என்றாள் உணர்ச்சியால் தடைப்பட்ட குரலில். அருணாவுக்கு இதையெல்லாம் கேட்க கலவரம் மிகவும் அதிகரித்தது. இந்த விஷயம் அப்பாவுக்கோ அண்ணனுக்கோ பண்ணையாருக்கோ ஒருவருக்குமே தெரியாதா என்று கலக்கத்துடன் கேட்டாள். ஒருவருக்கும் தெரியாது. பண்ணையாருக்கு தெரிந்தால் கடு கோபம் கொள்வார். தமது மகன் ஏழை பெண் ஒருத்தியை மணந்து கொள்ள அவர் ஒரு காலம் சம்மதிக்கவே மாட்டார். அப்பாவுக்கு விஷயம் தெரிந்தாலோ அவ்வளவுதான், பிறகு என்னை உயிருடன் விட்டு வைக்க மாட்டார் என்றாள் இந்திராணி. அப்படியானால் அக்கா வந்து என்று அருணா தடுமாறி முடிப்பதற்குள் குறுக்கிட்ட இந்திராணி, சோமசேகர் திரும்பி வந்ததும் தனது தந்தை விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் என்னை தான் மணந்து கொள்ளப் போகிறார். பண்ணையார் மிகவும் கோபமடைந்தால் ஒரு சமயம் தனது ஆஸ்திகளை மகனுக்கு விட்டு வைக்காது கோயிலுக்கோ பொது தர்மத்திற்கோ அர்ப்பணம் செய்து விடலாம். அதை பற்றி எங்களுக்கு அக்கறை இல்லை. சோமசேகர் மேற்படிப்புக்கு பிறகு திரும்பி வந்ததும் நல்ல உத்தியோகத்தில் அமர்வார். பணம் அதிகம் இல்லாவிட்டாலும் நானும் அவரும் ஆனந்தமாக வாழ்வோம். அப்பாவை பற்றியும் பிறகு கவலைப்பட வேண்டியதில்லை. பண்ணையார் மகனை மணந்து கொண்டு விட்டால் அதற்கு பிறகு என்ன சொல்லப் போகிறார்? ஒன்றுமில்லை என்று மிகவும் உறுதியாக பேசினாள்.
இவ்வளவு நிச்சயமாக உங்கள் மனதில் நம்பிக்கை இருக்கும்பொழுது இன்று பகல் அண்ணனுடன் பேசி பேசுகையில் நீங்கள் வேறு விதமாக அல்லவா கூறினீர்கள்? உங்கள் ஆசை ஈடேறாத ஒரு கனவு என்கிறீர்களே என்று திடீரென்று அந்த சபாஷணையை நினைத்து கொண்டு அருணா கேட்டாள். பண்ணையார் மகனை நான் முடிவில் மணந்து கொண்டு விடுவேன். ஆனால் தந்தையால் புறக்கணிக்கப்பட்ட சோமசேகர் பிறகு சாதாரண மனிதர் தானே. பெரிய மாடி வீடு, புத்தம் புதிய கார், ஏவலுக்கு அடிபணிந்து நிற்கும் வேலைக்காரன், நினைத்ததெல்லாம் வாங்கி மகிழ தாராளமான பணம், இவையெல்லாம் எங்களுக்கு இருக்காதே. பணக்கார வாலிபனுக்கு வாழ்க்கைப்பட வேண்டும் என்று என் இள மனதிலே உள்ள ஆவல் ஈடேறாத ஒரு லட்சியம் என்று அதனால்தான் சொன்னேன் என்றாள் இந்திராணி. அருணா துயரம் மேலிட்டு நெடியதொரு பெருமூச்செறிந்தாள். அக்கா, என்ன பதில் சொல்வதென்று தெரியவில்லை. வயதில் இளையவள் அல்லவா? மூத்தவளான உனக்கு உங்களுக்கு யோசனை சொல்லவும் நான் கூசுகிறது. எனக்கு என்னவோ இதையெல்லாம் கேட்க பயமாக இருக்கிறது என்றாள். அருணா, வயதில் நீ சிறியவள் எனினும் தற்சமயம் எனக்கு நீ தம் நம்முடைய தாயை போல். அம்மா உயிருடன் இருந்தால் என் உள்ளத்து போராட்டத்தை அவர்களிடம் கூறி ஆறுதல் பெறுவேன் அல்லவா? அதுபோல் உன்னிடம் கூறி ஆறுதல் பெறுகிறேன். கேள் அருணா, நான் கூறிய அனைத்தையும் நீ யாரிடமும் சொல்லாது ரகசியமாக வைத்திருக்க வேண்டும். தவறி போய் அப்பாவிடமோ அண்ணனிடமோ கூறிவிட்டால் பிறகு என் பிணத்தை தான் நீ நமது தோட்டத்து கிணற்றில் பார்க்க நேரிடும் என்று எச்சரிக்கிறேன் அருணா. இதை வெளியில் சொல்லாது ரகசியமாக உன்னுள் வைத்து கொள்ள வேண்டும். இந்த உதவியை நீ எனக்கு மறுக்கவே கூடாது. சோமசேகர் மனைவியானதும் ஆரம்பத்தில் நாங்கள் சுகபோகத்தில் வாழ முடியாது என்றாலும் காலம் முழுவதும் அப்படியே போய்விடாது என்று ஒரு நம்பிக்கை இருக்கிறது. ஒரு நாள் இல்லாவிட்டாலும் ஒரு நாள் தந்தை மகனை மன்னித்து ப மன்னிக்காது போய்விட மாட்டார். மன்னித்து என்னையும் மருமகளாக ஏற்றுக்கொண்டு விட்டால் பிறகு என் வாழ்வு எவ்வளோ ஆனந்தமாக இருக்கும் தெரியுமா? அருணா, தயவு செய்து என் நம்பிக்கையை நாசப்படுத்தி விடாதே. யாரிடமும் கூற மாட்டேன் என்று எனக்கு சத்தியம் செய்து கொடு அருணா. என்னை காப்பாற்று என்று உணர்ச்சி வசத்தில் இந்திராணி விக்கி விக்கி அழத் தொடங்கினாள். சத்தியமாக இதை பற்றி வெளியில் சொல்ல மாட்டேன் அக்கா, அழாதீங்க என்று கூறிய அருணா தன் சகோதரியை அன்புடன் தழுவிக்கொண்டாள். உணர்ச்சி வசத்திலே அவள் தன் தமக்கைக்கு இவ்வாறு வாக்கு கொடுத்து விட்டாள். எனினும் அவள் படித்த ஒரு கதையின் முடிவு அவளது நினைவில் அடிக்கடி தோன்றி அவளது மனக்கலக்கத்தை இன்னும் அதிகப்படுத்திய வண்ணம் இருந்தது. அந்த கதையில் வந்த கதாநாயகி இந்திராணி போல் ஒரு ஏழை பெண். தன் அந்தஸ்துக்கு மீறிய இடத்திலே உதித்த ஒரு வாலிபன் மீது அவள் கால் கொள் காதல் கொள்கிறாள். என்றும் பிரியேன் என்று சபதம் செய்து கொடுத்து விட்டு கொடுத்து விடுகிறான் அந்த வாலிபன். ஆனால் பெற்றோர்களையும் அந்தஸ்தையும் உதறிவிட்டு அவனை மணந்து கொள்ள அவளை மணந்து கொள்ள அவனுக்கு திட சித்தம் இருக்கவில்லை. முடிவில் பணம், பதவி, அந்தஸ்து இவைகளுக்கு மயங்கி தன் பெற்றோர்கள் நிச்சயித்த ஒரு ஒரு பெரிய மனிதரின் மகளை மணந்து கொண்டு விடுகிறான். காதலன் தன்னை மறந்து விடும்படி கேட்டுக்கொண்டு கடைசியாக எழுதிய கடிதத்தை படித்ததும் ஏழை பெண் அவன் ஒரு காலத்தில் பரிசாக அளித்த வைர மோதிரத்தை பொடி செய்து விழுங்கி தற்கொலை செய்து கொண்டு விடுகிறாள். மரண மோதிரம் என்ற பெயர் கொடுத்து சோக கட்டத்திலே கதையை முடித்திருந்த ஆசிரியர் திருமணத்தின் ஒப்பந்தமாக விளங்கிய அந்த அழகிய மோதிரம் அந்த பேதை பெண்ணிற்கு மரணத்திற்கு வழிகாட்டியாக அமைந்துவிட்டது என்று பேனாமுனையினால் பெருமூச்சு விட்டிருந்தார் தமது முடிவுரையில். அருணாவுக்கு ஏனோ இந்திராணியை பற்றி எண்ணும் பொழுதெல்லாம் மரண மோதிரம் என்ற கதை நினைவுக்கு வந்தது. எவ்வளவு முயற்சித்தாலும் அவளது மனக்கலக்கம் நாளுக்கு நாள் குறையாது மிகவும் அதிகரித்து கொண்டே போயிற்று. தன்னுள்ள போராட்டத்தை வெளியே சொல்லிக்கொள்ள முடியாது அவள் தவித்தாள், தத்தளித்தாள். வருத்தம் தாளாது சில சமயம் கண்ணீர் வடித்து அழுதாள். நாட்கள் சென்றன. அருணா கிராமத்திற்கு வந்து இரண்டு மாதங்களுக்கு பிறகு ஒரு நாள் தபாலில் அவள் பெயருக்கு ஒரு கடிதம் வந்தது. விலாசத்திலிருந்து ஜெகதாவின் கையெழுத்து கண்டு கொண்ட அவசரமாக பிரித்து படித்தாள். அன்புள்ள அருணாவுக்கு உன் பெரியம்மா ஜெகதா எழுதி கொண்டது. கிராமத்திற்கு சென்றதும் உன் பெரியம்மாவை அடியோடு மறந்து போனாய் என்றால் உன் பிற்கால படிப்பை பற்றியும் அல்லவா மறந்து போய்விட்டிருக்கிறாய். உன் நடத்தை எனக்கு ஆச்சரியத்தையும் அதிருப்தியையும் ஒருங்கே அளித்துள்ளது. பங்கஜத்தின் மகளான உன்னிடம் இதை தவிர வேறு என்னத்தை நான் எதிர்பார்க்க முடியும்? நிற்க, நேற்று நளினி இங்கே வந்திருந்தாள். அவள் உதவியால் நீ பரீட்சையில் பாஸ் செய்துவிட்டாய் என்ற சங்கதியை பிரத்யேகமாக நான் தெரிந்து கொண்டேன். நளினி சிவசங்கரி கலாசாலையில் சேர்ந்து படிக்க முயற்சிகள் செய்து கொண்டிருக்கிறாள். நீயும் அதே கலாசாலையில் சேர்ந்து படிக்க வேண்டும் என்பது லோகநாயகியின் விருப்பம். பாஸ் பண்ணுவதை விட கலாசாலையில் ப படிக்க இடம் கிடைப்பது மிகவும் கஷ்டமான காரியம் என்பது படித்த பெண்ணான உனக்கா தெரியாது? கிராமத்தில் நிம்மதியாக கிராமத்தில் நிம்மதியாக உன் குடும்பத்துடன் கொட்டமடித்து கொண்டு கவலையற்று இருக்கிறாய். இங்கே நான் உனக்காக காலேஜில் இடம் வாங்க ஏறாதவர்கள் வீடெல்லாம் ஏறி கெஞ்சாதவர்களெல்லாம் கெஞ்சி கொண்டிருக்கிறேன். இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வைப்பதனால் எனக்கு என்ன லாபம் ஏற்பட்டு விடப் போகிறது? எனக்கு ஒரு ஞாபகார்த்த சிலை எழுப்பி வைத்து கௌரவித்து விடப் போகிறாயா? இதெல்லாம் இல்லை. உனக்கு செய்வதெல்லாம் விழலுக்கு இறைத்த நீர் போல் பாழ் என்பது எனக்கு தெரியும். இருந்த போதிலும் என் குடும்ப கௌரவத்திற்காக உன்னை கொஞ்ச காலம் வைத்து போஷிக்க வேண்டியிருக்கிறது. அருணா பாஸ் செய்துவிட்டால் காலேஜில் படிக்க வைக்கவில்லை என்று லோகநாயகி முதலானோர் பிடுங்கி தின்பார்களே என்று அஞ்சி அஞ்சிட அதற்காகவே உன்னை கலாசாலையில் சேர்க்க தீர்மானித்திருக்கிறேன். நாளை தபாலில் உன் பேருக்கு பத்து ரூபாய் மணி ஆர்டர் அனுப்புகிறேன். அது கிடைத்தவுடன் தாமதம் செய்யாது ஊருக்கு புறப்பட்டு வர வேண்டியது உன் கடமை. ஜெகதா. இந்த கடிதத்தை படித்ததும் அருணாவிற்கு மகிழ்ச்சி அடைவதா, வருத்தப்படுவதா அல்லது கோபந்தான் கொள்வதா என்றே விளங்கவில்லை.